ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்ஸ்டண்ட்டாக உளுந்து களி ஒன்று பண்ணிடலாம். இதுக்கு உளுந்து ஒரு ரெண்டு கைப்பிடி எடுத்திருப்பேன். ஒரு சின்ன ஸ்பூனில் வெந்தயம் எடுத்திருப்பேன். கொஞ்சம் பெரிய ஸ்பூனில் பச்சரிசி எடுத்துக்கிட்டேன். அது கூட ஏலக்காய், கொஞ்சமாக கோதுமை மாவு ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். எல்லாத்தையும் ட்ரை ரோஸ்ட் பண்ணிடலாம். நம்ம லாஸ்ட்டில் கோதுமை மாவு போட்டால் தான் அது கரெக்டாக இருக்கும். ட்ரை ரோஸ்ட் பண்ணி ரெண்டு கல் உப்பு போட்டு அதை ஆற வச்சு பவுட்ரு பண்ணி எடுத்துட்டு நம்ம அந்த பவுடர்லேருந்து ஒரு ஸ்பூன் எடுத்து ஒரு தண்ணியை விட்டு நல்லா கரைச்சிட்டு ஒன்றுக்கு நாலு தண்ணி வச்சு நல்லா கைவிடாமல் கிளறிக்கிட்டே இருந்து அது வெந்தோடனே நம்ம வந்து கருப்பட்டி இருந்தால் போடலாம். கருப்பட்டி இல்லாதப்ப நான் வந்து இன்றைக்கி வெள்ளை பவுடர் வச்சுருந்தேன், அதையே போட்டுட்டேன். நாட்டு சக்கரை போட்டாலும் நல்லாயிருக்கும். இதுக்கு நல்லெண்ணெய் லாஸ்ட்டில் விட்டு நம்ம கைவிடாமல் கிளறி ஒட்டாமல் வர்றப்ப எடுத்து வச்சு இது சாப்பிட்டோம்னா இது ரொம்ப உடம்புக்கு நல்லது. உடம்பு கால் வலியெல்லாம் நல்லா கேட்கும். இது வந்து ஏஜ் அட்டன் பண்ண பிள்ளைங்க தான் சாப்பிட்ணுன்னு இல்லை, எல்லாருமே இது சாப்பிட்லாம். ஹெல்த்தியானது, ரொம்ப நல்லது உடம்புக்கு. அதனால் இன்ஸ்டண்ட்டாக நான் பண்ணியிருந்தேன். வீட்டில் வைக்கிறத வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு முழு உளுந்து கருப்பு உளுந்து இருந்தாலும் நல்லாயிருக்கும். Thank you.